இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து மிக முக்கியமாக நான் சொல்ல போகிற ஒரு விடயம்தான் இந்த பட்டப்படிப்பு தொடர்பான ஒரு சின்ன ஒரு விடயம். இலங்கையில் தற்பொழுது அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விடயம். அதை பற்றிய கதைக்கோணம்ன்ற சந்தர்ப்பத்தில் நான் இந்த இதில் இருக்க வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்ன வீடியோவில் இருக்கிறது வந்து நார்மலான ஒரு காலை பொழுதில் துபாயில் தற்போதைய கிளைமேட் எப்படி இருக்குது, அந்த காலநிலையினுடைய மாற்றத்தின் அடிப்படையில் ஃபோக்ஸ் எப்படி வந்திருக்குது, இந்த ஃபோக்ஸின் மூலம் ட்ராவல் பண்ணிக்க எப்படியான இஷ்யூஸ் இருக்குது, இதை இந்த காணொலியில் பார்க்கலாம். ஆனால் நான் சொல்ல போகிறதுக்கும் இந்த காணொலிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. இந்த காணொலியில் நான் சொல்ல போகிற மிக முக்கியமான விடயம்தான், நேற்றைய தினம் இலங்கை பாராளுமன்றத்தில் அமைச்சரினால் முன்வைக்கப்பட்டிருந்த ஒரு மிக முக்கியமான ஒரு ஆவணம். அதாவது கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக, 15 வருடங்களுக்கு மேலாக இலங்கையில் பேசு பொருளாக இருந்தது, பல்வேறு நகைச்சுவைக்கு உட்படுத்தப்பட்டது, பல்வேறுபட்ட விவாத பொருளாக இருந்தது, ஆனால் இது உறுதிப்படுத்தப்படாதது, பல்வேறுபட்ட சவால்கள் விடப்பட்டிருந்தன எதிர்க்கட்சியினால். திருப்பி அதே சவால் விட்ட நபர்கள் ஒன்றாக இணைந்து வேலை செய்தனர். ஒன்றாக இணைந்து தற்பொழுது 21ஆம் தேதிக்கான போராட்டத்தில், அந்த மக்கள் போராட்டம் என்று சொல்லப்படுற 21ஆம் தேதிக்கான நவம்பர் 21க்கான போராட்டத்தில் இணையினம். இது எல்லாத்தையும் அடிப்படையாக இருந்து இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு பல்கலைக்கழகத்தில் இருந்து பட்டம் ஒன்றை பெற்றுக்கொள்றது, ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி ஒன்றை பெற்றுக்கொள்றதுன்றது எவ்வளவு இலகுவான விடயமா, எவ்வளவு கடினமான விடயம்ன்றதை அதை பெற்ற நபர்களுக்கும், அதாவது இலங்கையுடைய பல்கலைக்கழகத்தில் 4 வருடங்கள் கஷ்டப்பட்டு படித்து அந்த பட்டம் பெற்ற 4 வருடம் என்று சொல்கிறதை விட ஏறத்தாழ 20 வருடங்கள் கஷ்டப்பட்டு படித்து அந்த பட்டம் பெற்றவர்களுக்கும், அதை பட்டம் பெறுவதற்கு தங்களோட பிள்ளைகளுக்கு தியாகங்களை செய்த பெற்றோர்களுக்கு மட்டும்தான் அந்த பட்டத்தினுடைய அருமை அல்லது அந்த படிப்பினுடைய அருமை தெரியும். இப்பொழுது இலங்கையில் சமர்ப்பிக்க இலங்கை பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் அமைச்சரினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த அந்த ஆவணம், முன்னாள் ஜனாதிபதி மகனும், முன்னாள் ஜனாதிபதியினுடைய மஹிந்த ராஜபக்ஷனுடைய மகனும், தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் பல்வேறு துறைகளுக்கான அமைச்சராக அமைச்சர் பதவி வகித்த நாமல் ராஜபக்ஷனுடைய சட்ட பட்டமானது ஒரு போலியானது என்று சொல்றது அளவுக்கான டாக்குமெண்ட்ஸ் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இந்த பட்டம் வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து உண்மைத்தன்மையானதா அல்லது விதமான ஆராயப்பட வேண்டியதா, கோர்ட்ஸில் இதற்கான வழக்குகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறதா, பாராளுமன்றத்தில் தொடர்பான விடயங்கள் சமர்ப்பிக்கப்பட்டது சரியா பிழையான்ற ஆய்வுகள் விவாதங்கள் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இன்றும் அது தொடர்பான விவாதங்கள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருந்தன. இருந்தாலும் நாங்கள் அதற்கு மேலதிகமாக நாங்கள் அது தொடர்பான விடயங்கள் எல்லோருமே அறிந்த விடயம்தான். ஆனால் இதற்கு மேலதிகமாக நாங்கள் இங்கே பேச போகிற விடயம் என்னென்னு சொன்னால், இந்த வீடியோவில் ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் ஒன்றை பெற்று வெளியேறுன்றது ஒரு இலகுவான காரியம் அல்ல, இலகுவான விடயம் இல்லை. இது படித்த அங்கே பட்டம் பெற்ற நபர்கள் அனைவருமே அதை அறிஞ்சு கொள்ளணும். முக்கியமாக முதலாவது விடயமாக பொருளாதார ரீதியில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை வந்து அந்த 4 வருடங்கள் பல உயர்தர படிப்பு முடிந்து அந்த 4 வருடங்கள் மாணவர்கள் அதிக அளவிலான பல்வேறு பிரச்சனைகளை இந்த உயர்தர படிப்பில் இருந்து பல்கலைக்கழகத்துக்கு போகிறதுக்கு பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்குவினம். அதுலேயும் மிக முக்கியமாக பொருளாதார பிரச்சனைக்கு அடுத்தபடியாக மொழி ரீதியான பிரச்சனைகளை அதிக அளவாக எதிர்நோக்குவினம். நானும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை எதிர்நோக்கினோம், திருப்பி மொழி ரீதியான பிரச்சனைகளை எதிர்நோக்கினோம். நான் படித்த பள்ளிக்கூடத்தில் வந்து பாடசாலை கிராமப்புற பாடசாலையிலிருந்து தலைநகரத்தில் இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கு நான் தெரிவாக செய்ய போவைக்க ஆங்கில அறிவுன்றது இங்கிலீஷ்ன்றது எதுவுமே தெரியாத அளவில், அதாவது 0% எல்லாம் போனது. ஸோ இதனால் பல்வேறுபட்ட தடங்கல்கள், பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டியிருந்தது. பரீட்சையில் சித்தியடைய முடியாத சுச்சுவேஷன் இருந்தது. பரீட்சையில் சித்தியடைகின்ற போது அது தொடர்பாக நல்ல ஒரு ரிசல்ட்ஸ், நல்ல ஒரு கிளாஸ் எடுக்க இல்லாமல் போயிருந்தது. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகளை மாணவர்கள் எதிர்நோக்கி அந்த அந்த பிரச்சனைகளோட மொழி தெரியாத இன்னொரு நகரத்துக்கு போய் பெற்றோர், குடும்பம், உறவினர்கள் எல்லாரையும் தனிமையில விட்டு தனிமையில போய் இருந்து அவர்களெல்லாம் பிரிந்து தனிமையில போய் இருந்து ஒரு பல்கலைக்கழகத்துடைய பட்டத்தை பெற்றுக்கொள்றது, பெற்று அதன் மூலம் தங்களுக்கான வேலையை பெற்றுக்கொள்கின்றது ஒரு இலகுவான காரியம் அல்ல. சொல்லுகின்ற போது கூட இலகுவாக இல்லை சொல்லிக்க. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நான் இந்த நாமல் ராஜபக்சவுடைய சட்டப்படிப்பு தொடர்பான விடயத்தை மட்டும் கதைக்கல, இலங்கையை பொறுத்த வரைக்கும் சில வகையிலான இலகுவான பட்டப்படிப்புகள் என்று சொல்லி 1 மாதம், 2 மாதம், 6 மாதம், ஒரு வருடத்துக்கான பல்கலைக்கழகங்களுக்கு நிகரான பட்டங்களுக்கு நிகரான பேச்சுலர்ஸ் டிகிரிஸை வழங்குற அல்லது வழங்கி கொண்டிருக்கிற நடைமுறை தற்பொழுதும் நடைமுறை இலங்கையில் இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் தான் தற்பொழுது இந்த தகவல், இந்த போலி பட்டப்படிப்பு தொடர்பான போலி சட்ட பட்டப்படிப்பு தொடர்பான விடயம் வெளிக்கொணரப்பட்டிருக்குது. ஆனால் இதனுடைய உண்மைத்தன்மை இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அது தொடர்பான அவை தொடர்பான ஆய்வுகள் இடம்பெறணும், ஆய்வுகள் செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. இது தொடர்பாக கட்டாயமாக பாராளுமன்றத்தில் நாமல் ராஜபக்சவினாலும் கருத்துக்கள் முன்வைக்கப்படும். இது தொடர்பாக ஜனாதிபதியினாலும் சட்ட நடவடிக்கைகள் இடம்பெறும். கோர்ட்ஸ் ஏற்கனவே வழக்கு போய்கொண்டிருக்குதான். ஸோ இது ஒரு மிக முக்கியமாக இருக்க, ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பட்டம் பெற்றதாக போலியாக சொல்லுகின்ற போது அந்த பட்டத்தை கஷ்டப்பட்டு படித்து கஷ்டப்பட்டு பெற்ற நபர்களுக்கு அது எவ்வாறான ஒரு வழியை கொடுக்கும் அல்லது எவ்வாறான எவ்வாறான அவர்களுடைய மனநிலை இருக்கும் என்பது தொடர்பான விடயம்தான் இந்த வீடியோ. ஸோ இன்னும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.